கதை நேரம்.
Akbar Birbal கதைகள். சிறிய கோடு. அக்பரும் பீர்பாலும் தர்பார் முடிஞ்சதுக்கு அப்புறமா கூட எப்பயும் அவங்களோட தோட்டத்துல நடந்து வர்றது வழக்கம். அந்த சமயங்கள்ல தான் இவங்க ஏதாவது பேசிக்கிட்டு தங்களோட பொழுத கழிப்பாங்க. நாட்டோட நிலவரங்களை எல்லாம் நாள் முழுக்க தர்பார்ல பேசுறதால இந்த சமயத்தை இவங்க வெறும் நகைச்சுவைக்காகவும் ஏதாவது வேற புது விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் செலவழிச்சிட்டு வந்தாங்க. பீர்பால் அப்பப்ப வேலை நிமித்தமாக வெவ்வேறு நாடுகளுக்கெல்லாம் போய் வர்றதுனால அவரோட பயணத்தை பத்தியும் அந்த நாடுகளை பத்தியும் வேற நாடுகள்ல என்ன நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கு, அத தங்களோட நாட்டுல அவங்க எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பத்தியெல்லாம் நிறைய கேட்டு தெரிஞ்சுப்பாரு. இதையெல்லாம் ரொம்ப ஆர்வமாக இவங்க ரெண்டு பேரும் பேசுறது வழக்கம். அப்படி இவங்க ஒரு நாள் இந்த அரண்மனை தோட்டத்துல பேசிக்கிட்டு பொறுமையா நடந்துகிட்டு இருந்தாங்க. அதே சமயத்துல இந்த அரண்மனையில இருந்த குழந்தைகளும் இந்த தோட்டத்துல விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அங்க விளையாடிக்கிட்டு இருந்த குழந்தை ஒண்ணு தன் கையில இருந்த சுண்ணாம்பு கட்டியை எடுத்து கோடு ஒண்ணு போட்டுச்சு. அதை பார்த்த அக்பரும் அப்படியே ஒரு நொடி நின்னாரு. நின்னுட்டு, சரி நம்ம பீர்பால் கிட்ட ஒரு புதிரை போடுவோம், என்ன சொல்றாரு பாப்போம் அப்படின்னு சொல்லி, என் பீர்பால், இதோ இந்த குழந்தை போட்ட இந்த கோடை பாத்தீங்களா? இந்த கோட்டை அழிக்காம இதை நீங்க சின்னதாக்கி காட்ட முடியுமா அப்படின்னு கேட்டாரு. இதை கேட்டதும் பீர்பால் ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம, அவ்வளவுதானே மன்னா, இதோ அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகிட்ட இருந்த சுண்ணாம்பு கட்டியை கேட்டு வாங்கினாரு. அப்படி வாங்கினதும் அங்க இருந்த கோட்டுக்கு பக்கத்திலேயே பெருசா இன்னொரு கோடை வரைஞ்சாரு. மன்னா, இதோ பாருங்களேன், இந்த கோடு அதை அழிக்காமலேயே சின்னதாயிடுச்சே அப்படின்னு சொன்னாரு. இதை பார்த்த அக்பரும் அங்க இருந்த அந்த குட்டி பசங்களும் கூட ரொம்ப ரசிச்சு சிரிச்சாங்க. அதுக்கப்புறம், அட பீர்பால், நான் போட்ட புதிருக்கு ஒரு நொடி கூட யோசிக்காம டக்குன்னு பதில் சொல்லிட்டியே, கெட்டிக்காரன் தான் நீ அப்படின்னு சொல்லி பீர்பாலை பாராட்டிட்டு அவங்களுடைய பேச்சை தொடர்ந்து அவங்க தோட்டத்துல நடக்க ஆரம்பிச்சாங்க. அவ்வளோதான்.